ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இயல் 2 படிச்சிட்டிங்களா? 12ஆம் வகுப்பு இயல் 2ல் இருந்து தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த 25 வினாக்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், டெஸ்ட் மாதிரி. சரியா? நீங்கள் படிச்சிட்டிங்களான்னு பார்த்துக்கோங்க. படிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு திருப்பி நம்ம ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு இதில் கொடுத்துருந்தோன்னா அது உங்களுக்கு நீங்கள் படிக்காமல் இதில் கொடுத்துருந்தோன்னாலும் அது உங்களுக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப யூஸாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். 30 வினாக்கள் இருக்குது இதில். சரியாமா? 30 வினாக்கள் இயல் 2லேருந்து முழுமையும் 12ஆம் வகுப்புலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ குரூப் 2வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு திருக்குறளை பொறுத்த வரைக்கும் 25 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? அந்த 25 அதிகாரங்களில் ஊக்கமுடைமை தான் முக்கியம். அந்த ஃபஸ்ட்டு வந்து ஊக்கமுடைமை எடுத்துக்கலாம். அதுலேருந்து ஒரு குறள் மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இரண்டாவது இயல் என்னதுமா? பெய்யென பெய்யும் மழை. சரியா? மழை, அப்புறம் மழை, சுற்றுச்சூழல், இதை பற்றியது தான் இந்த வீடியோவில், இந்த லெசனில். வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கம்மா. புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என்ற கருத்தை கூறியவர் யார்? இப்படி பார்த்துடலாமா? Winston Churchill, Annadurai, David King, Ayyappa Madhavan. இவங்கள புவி வெப்பமடைதல் வந்து மனிதன் உருவாக்கி கொண்டது தான் அப்படிங்கிறத கூறியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது டேவிட் கிங் அவர்கள். இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர் டேவிட் கிங் அவர்கள். அவர்கள் தான் வந்து புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலை அப்படிங்கிறது சொன்னார். ஏன் அப்படின்னா நம்ம மனிதர்களினுடைய செயல்பாடு காரணமாக தான் பூமியினுடைய வெப்பநிலை வந்து அதிகமாகுது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருப்பாங்க. எதனால, எந்தெந்த செயல்பாடுகள் அப்படின்னா மண் அரிப்பு அந்த நிகழ்வு ஏற்படுறதுனால, அப்புறமா மரங்களை வெட்டுறதுனால, பசுமையக வாயுக்களினுடைய பெருக்கத்தினால, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால புவியினுடைய வெப்பநிலை அதிகமாயிட்டு இருக்கு. அதுதான் புவி வெப்பமடைதல். ஓகே, அடுத்தது பாருங்க. பசுமை குடில் வாயுக்கள் என்பன, அதாவது பசுமை இல்ல வாயுக்கள், பசுமையக வாயுக்கள் சொல்லுவோம் இல்லையா? அந்த வாயுக்களினுடைய குழுக்கள் தொகுதி வந்து 4 கொடுத்துருக்காங்க. இதுல எது வந்து சரியானது, அப்படி சரியான தொகுதிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ நமக்கு எதெல்லாம் பசுமையக வாயுக்கள்ங்கிறது தெரிஞ்சிருக்கணும். Carbon dioxide, methane, nitrous oxide, அப்புறமா இந்த பேட்சில் எதெல்லாம் வந்து பசுமை குடில் வாயுக்கள். ஏன் அப்படின்னா இந்த வாயுக்கள் வந்து என்ன செய்யும், அந்த இருக்கக்கூடிய அந்த அறையினுடைய வெப்பநிலையை வெளியே போக விடாம அப்படியே உள்ள தங்க வச்சுக்கும். அப்படி அந்த மாதிரி இருக்கிறதுனால அவைகளை வந்து பசுமை குடில் வாயுக்கள் சொல்லுவோம். அடுத்தது இந்த வாயுக்கள் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கும் பொழுது வளிமண்டலத்தில் வந்து இருக்கக்கூடிய நீர், மழை நீரோட கலந்து அமில மழை அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கும். அது பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களினுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும்.
அப்போ விடை கண்டுபிடிச்சிட்டிங்களாமா? விடை எதெல்லாம் பார்க்கலாமா? எதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கார்பன் டை ஆக்சைடு தான். அப்புறமா மீத்தேன். கார்பன் டை ஆக்சைடுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். மீத்தேனும் நமக்கு தெரியும் இல்லையா? அதுக்கப்புறம் நைட்ரஸ் ஆக்சைடு, இதுவுமே என்னது அப்படின்னா பசுமை குடில் வாயுக்கள். அது தவிர இன்னொன்று என்ன இருக்குன்னா கந்தக ஆக்சைடு. சரியா? அதுவும் வந்து பசுமை குடில் வாயுக்களை சார்ந்தது தான். கந்தக அமிலம் உருவாகிறது. நைட்ரஸ் ஆக்சைடு இருந்ததுன்னா நைட்ரிக் அமிலம் உருவாகும். அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடு இருந்ததுன்னா கார்போனிக் அமிலம். இது எல்லாமே வந்து அமிலமழையாக பூமியில விழும். சரி, அப்போ விடை என்னது பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 4 தான் சரி. அடுத்த வினா போலாமா? இந்திய வானிலை ஆய்வுத்துறையினரால் மிகவும் வெப்பமான ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. டக்குன்னு விடை பார்த்துருப்பீங்க, விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா? விடை பார்த்துடலாமா? என்னது? 2009. இந்திய வானிலை ஆய்வுத்துறையினரால் மிகவும் வெப்பமான ஆண்டாக அறிவிக்கப்பட்டது எப்பமா? 2009. அப்புறம் பாருங்க, யுனிஃபக், அதாவது United Nations Framework Convention of Climate Changes, இவங்க ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. அமைப்பு எங்கே இருக்குது அப்படின்னா ரியோ டி ஜெனிரோவில் இருக்குது. சரியா? இந்த அமைப்பு எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா ரியோ டி ஜெனிரோவில் இருக்குது. ஓகேவா? அந்த யுனிஃபக் அந்த அமைப்பினுடைய எக்ஸ்பென்ஷன் விரிவாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா United Nations Framework Convention on Climate Changes. சரியா? United Nations Framework Convention on Climate Changes, இதுதான் வந்து அதனுடைய விரிவாக்கம், ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இது எதுக்காக ஏற்படுத்தியிருக்காங்கன்னா அந்த பூமி வெப்பமடைதலை பற்றி தடுக்கிறதுக்காக. விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? 1992. 2 வருடங்கள் தான் இங்கே பார்த்துருக்கோம். சரியாம்மா? ஒன்று 2009, இன்னொன்று வந்து 1992. சரி, அடுத்த வினா போலாமா? புதுப்பெயல் சரியான புணர்ச்சி விதியை காண்க. புதுப்பெயல் இலக்கணம் பார்த்துடலாம். இலக்கணம் புணர்ச்சி வந்து ஒவ்வொரு லெசன்லையுமே செய்யுள் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை பற்றி நமக்கு விரிவாக்கம் கொடுத்துருக்காங்க. இதில் புதுப்பெயல் பிரித்து பார்த்துட்டீங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடை எப்படி பார்க்கலாம்? இதை எப்படி பிரிக்கணுமா? புதுமை கூட்டல் பெயல், அப்படிதானே? அப்போ புதுமை கூட்டல் பெயல்னு பிரிச்சோம்னா மைவிகுதி என்ன செஞ்சிருச்சு? அழிஞ்சு போயிடுச்சு. அப்போ என்ன? ஈறு போதல் ஒன்று. ஓகேவா? ரெண்டாவது புது கூட்டல் பெயல். அப்புறம் என்னாச்சு? இப்போ வந்து வந்திருக்குது புது கூட்டல் பெயல் வந்துடும். புதுமை, அதுல மைவிகுதி கெட்டு போச்சு. ஸோ ஏறு போதல் ஃபர்ஸ்ட் ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன பண்றோம்? புது கூட்டல் பெயல் மட்டும் இருக்கும். ஆனா புது பெயல்னு இல்லை, புது பெயல் இப்போ என்ன செஞ்சிருக்கு? வந்திருக்குது. அப்போ இயல்புன்னு விதினும் என்ற உயிர் முன் உயிர் பே, புது கூட்டல் பே இருக்குது இல்லையா? அப்படியே. ஸோ இயல்பினும் விதியினும் என்ற உயிர் முன் க ச த ப இந்த வார்த்தைகள் வந்து மிகுந்து வரும். அப்போ ஆன்சர் வந்து சி.
சரிம்மா, அடுத்த வினா போகலாம். பொய்யாவான புதுப்பெயல் பொழிந்தன ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர். இங்கு கொடுங்கோல் என்ற சொல் குறிக்கும் பொருள் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொய்யாவானம் பொதுப்பெயல் பொழிந்தன ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர். விடை பார்த்துடலாமா? கொடுங்கோல்னா என்னதுமா? வளைந்த கோல் தான். கொடுமையான ஆட்சிங்கிறது கிடையாது, வளைந்த கோல் தான் இந்த பாடல்ல இந்த வரியில பொருள். அடுத்த கொஸ்டின் போலாம். போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு இவ்வாறு அழைக்கப்படும். போர்மேற் சென்ற அரசன் போர் புரியறதுக்கு போவார் இல்லையா? நம்ம பாடப்பகுதி வந்து வாகை திணை அதை உள்ள சார்ந்தது. அங்க குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு இவ்வாறு அழைக்கப்படும். கூதிர் பாசறை ஓய்வில்லம், குளிர்பாசறை நினைவேந்தல். விடையா? விடை என்னதுமா? கூதிர் பாசறை. அப்போ கூதிர் பாசறை என்று அழைக்கப்படுவது என்ன? அரசன் வந்து குளிர்காலத்துல தங்கக்கூடிய படை வீடு. அடுத்து என்ன போலாம்? வையகம் பணிப்ப வளநேர் புறவு வளநேர்வு இல்லை வளைய குளிர், இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரியா? இந்த நெடுநல் வாடை பாடலில் பயின்று வந்துள்ள பாவகை நமக்கு ரெண்டு வகையாக கொஸ்டின் கேட்கலாம். ஒன்று வையகம் பணிப்ப வளநேர்வு, இந்த மாதிரி வார்த்தையை கொடுத்து இது எந்த பாடலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா என்னது? நெடுநல் வாடை. அடுத்தது இந்த நெடுநல் வாடை பாடல்ல பயின்று வந்துள்ள பா வகை எந்த வகையான பான்னு பாருங்க. முந்தின வீடியோலேயே நாம வந்து ஒரு பா பார்த்தோம். என்னன்னா நேசிரி, நேரிசை வெண்பா. இதுல நேரிசை வெண்பா, நேரிசை ஆசிரியப்பா, ஒன்றிய வஞ்சிப்பா, கலிப்பா. இதுல எந்த வகையான பா? பாடல் வரி பார்த்துக்கோங்க. நெடுநல் வாடை. விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? நேரிசை ஆசிரியப்பா. அடுத்த வினா போலாம். நக்கீரர் இயற்றிய நெடுநல் வாடை நூலில் பாட்டுடை தலைவன் யாரு பாருங்க. ஆசிரியர் நக்கீரர். பாடல் என்ன? நெடுநல் வாடை. பாவகை என்னதுமா? நேரிசை ஆசிரியப்பா, பாட்டுடை தலைவன். ஸோ 4 கொஸ்டினை ஒரே இதில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
நெடுநெல் வாடைங்கிறது என்னது? 10 பாட்டு நூல்களில் ஒன்று. 10 பாட்டு 8 தொகை நூல்கள் நம்ம வந்து எப்படி எப்படி பார்த்தோம்ல, பார்த்துருப்பீங்க. சரிம்மா, விடை பார்த்துடலாமா? விடை என்ன? பாண்டியன் நெடுஞ்செழியன். யாரு பாட்டுடை தலைவன்? யாரு? பாண்டியன் நெடுஞ்செழியன். எந்த நூலில்? நெடுநல் வாடையில. இதனுடைய ஆசிரியர் நக்கீரர். என்ன திணை? வாகை திணை. வாகை திணைன்னா என்னன்னா வெற்றி பெற்ற மன்னர்கள் சூடக்கூடியது வாகை. அடுத்த வினா போலாம். மலைக்கு பிறகு மலை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி முதலான கவிதை நூல்களோடு தொடர்புடையவர் யார்? மலைக்கு பிறகும் மலை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி முதலான கவிதை நூல்கள், இதெல்லாம் என்னது? கவிதை நூல்கள். ஆசிரியர் யார்? விடை பார்த்தலாமா? விடை யாருமா? ஐயப்ப மாதவன். ஐயப்ப மாதவன் அவர்களினுடைய கவிதை நூல்கள் தான் இதெல்லாம். மலைக்கு பிறகு மலை, நான் என்பது வேறொருவன், நீர்வெளி. ஐயப்ப மாதவன் அவர்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவர். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். பாருங்க, நம்ம பாடப்பகுதி வந்து ஐயப்பன் மாதவன் கவிதைகள்ல இருந்து கொடுத்துருக்காங்க. இவருடைய பிறப்பு எப்போ அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை. இதெல்லாம் நீங்கள் நோட்ஸ் படிச்சிருப்பீங்க போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்தெந்த துறைகள் அப்படின்னா இதழியல் துறை, திடப்பெறத்துறை. எப்படி அப்படின்னா முதல் குறும்படம் என்னன்னா என்று என்ற கவிதை குறும்படம், இது வந்து அவர் இயற்றியது. அப்புறமா இதெல்லாம் வந்து கவிதை நூல்கள். இதெல்லாம் ஐயப்ப மாதவன் அவர்களை பற்றிய குறிப்புகள். அடுத்தது பாருங்க, தமிழில் திணை பாகுபாடு எதன் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது? தமிழ்ல திணை பாகுபாடு எதெல்லாம் திணை? உயர்திணை, அக்ரிணை சொல்வழியா? சரி, இது எதன் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது? இலக்கணம், புத்தக வினாக்கள், அப்போ பொருட்குறிப்பு, பொருட்குறிப்பு அடிப்படையில தான் பகுக்கப்பட்டுள்ளது. எந்த திணைன்னு பார்த்தீங்கன்னா உயர்திணை, அக்ரிணைங்கிறது. அடுத்த வினாக்கு போயிடலாம். அப்புறம் பாருங்க, உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே, அக்கிரிணை என்மனார் அவரல பிறவே. இது என்ன அப்படின்னா உயர்திணைங்கிறது என்னது? மக்களை குறிக்கிறது. அக்கிரிணை அப்படின்னா மக்கள் இல்லாத எல்லாத்தையும் குறிக்கிறது அக்கிரிணை என்ற நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல். விடை பார்த்துடலாம். விடை தொல்காப்பியம். தொல்காப்பியம் என்ன சொல்லியிருக்கு? உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டே, அக்கிரிணை என்மனார் அவரல பிறவே.
சரிம்மா, அடுத்த வினாக்கு போய்க்கலாமா? கொஞ்சம் ஸ்பீடா. ஓகே. யார், எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள். யார் அப்படின்னா எதை குறிக்கிறது, எதுன்றதா நம்ம எந்த திணையை சொல்லுவோம். சரியா? உயர்திணை அஃறிணை. அப்போ டக்குன்னு விடை கண்டுபிடிச்சிடலாம்ல, யாருங்கிறதையும் எதுங்கிறதையும் நம்ம எப்படி சொல்லுவோம்னு. ஆமாம், விடை என்ன? எது, யார் அப்படின்றது என்னதுன்னா உயர்திணை, அஃறிணை எது. சரி, அது யார், அது எது. அது யாருன்னா ஒரு மனிதர், அது யாருன்னு கேட்குறோம். ஸோ அது எதுனா அது என்னது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது அஃறிணை. அவ்வளோதான். பொதுவாக நம்ம இலக்கணத்தில் நம்ம பாடப்போது என்னதுன்னா நாலு வகை பொருத்தங்கள் தான். இதெல்லாம் திணை, பால், எண், இடம். இந்த நாளை பற்றி தான் இதில் விளக்கம் சொல்லியிருக்காங்க. சரிம்மா, அடுத்த வினாக்கு போயிடலாமா? அடுத்தது பாருங்க, பொருத்தி விடை தீர்க. அவன், அவள், அவர். நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம், நாங்கள், நாம். சரியானதை கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ அவன், அவள், அவர் இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து என்ன பேர் சொல்லுவாங்க? நாலு வகையாக கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்க, விடை கண்டுபிடிச்சிடலாம். அவன், அவள், அவருங்கிறது பதிலீடு பெயர்கள். ஒரு பேருக்கு பதிலாக அவள் சொன்னாள். சரியா? இப்போ ஒருத்தர் பேரை சொன்னார்னு வச்சுக்கோங்களேன், கண்ணன் கூறினான் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவன் கூறினான். அப்போ அவனுக்கு பதிலாக கண்ணன்கிற பேருக்கு பதிலாக அவன் அப்படின்னு வந்திருக்குது இல்லையா? அந்த மாதிரி வந்ததுன்னா அதுதான் என்னது? பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம். இது என்னது? நாங்கள், நாங்கள் முயற்சி செய்வோம். நாங்கள்ங்கிறது நம்ம எல்லாரையும் சொல்றது இல்லையா? அவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த குழுவையே சொல்றது. அதனால உளப்படுத்தா தன்மை பன்மை பரம்பேற குறிக்கிறது. அதே மாற்றி கீழே பாருங்க, நாம் முயற்சி செய்வோம் அப்படின்னா உளப்பாட்டு தன்மை பன்மை. சரியா? உளப்படுத்தா தன்மை, உளப்பாட்டு தன்மை. அப்புறம் நாங்கள், நாம் அப்படிங்கிறது தன்மை பன்மை பெயர்கள். அப்போ விடை கண்டுபிடிச்சிருப்பீங்கம்மா. அதான் என்ன கொடுத்துருக்கோம்னா, பேசுபவர் அவங்கள வந்து தன்னை முன்னிலையாரையும் தன்னோட சேர்த்து கொள்வது வந்து உளப்பாட்டு தன்மை. அப்படி சேர்க்காம அவங்கள மட்டும் சொன்னாங்க அப்படின்னா உளப்பாடற்ற தன்மை பன்மை. இந்த ரெண்டும் தான் நமக்கு குழப்பம். உளப்பாடுத்தா தன்மை, உளப்பாட்டு தன்மை. உளப்படுத்தாது அப்படின்னு சொன்னா எல்லாரையும் சேர்ந்துக்கிறது, உளப்பாட்டு அப்படின்னா அவங்கள மட்டும் சேர்க்கறது. அடுத்த வினா போலாமா? இது வந்து என்ன அப்படின்னா நெடுநல் வாடையில் உள்ளது.
குரங்குகள், விலங்குகள், பறவைகள், பசுக்கள். இது புத்தக வினாதான். ஆனால் புத்தகத்தில் அதற்கான ஆப்ஷன் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. இதுக்கு இது இல்லை, அது கரெக்டு தான் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா படிச்சுட்டு இருக்கோங்க. அதுக்கு வேற ஏதாவது கமெண்ட்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறு. அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கிற ஆப்ஷன் வந்து தவறாக தெரியுது, நான் மாற்றிருக்கிறோம். விளக்கம் இருந்ததுன்னா கொடுத்தீங்கன்னா படிக்கிறவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். குரங்குகள் என்ன பண்ணுச்சு? விடை பார்த்துடலாமா? குரங்குகள் என்ன பண்ணுன்னா குளிரால் நடுங்கின. சரியா? குரங்குகள் குளிரால் நடுங்கின, விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன, பறவைகள் மரங்களில் இருந்து வீழ்ந்தன, பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன. அப்ப விடை பி. நெடுநல்வாடை ஆசிரியர் யாரு? நம்ம நக்கீரர். நம்ம பாட்டுடை தலைவர் நமக்கு தெரியும், பாண்டியன் நெடுஞ்சேரலாதன். அப்புறம் இதுல தலைவனை பிரிந்த தலைவிக்கு பொருள் கொடுத்துருக்கோம். நெடுநல்வாடைக்கு பொருள் என்ன அப்படின்னா ரெண்டு வகையா பொருள் இருக்குது. ஒன்று வந்து தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும், போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல் வாடையாக இருப்பதாகவும் நெடுநல் வாடை அப்படிங்கக்கூடிய அந்த பெயர் பெற்றது. ஸோ ரெண்டு வகையான விளக்கம் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெடுநல் வாடை 10 பாட்டு நூல்கள் ஒன்று. இதன் ஆசிரியர் யாரு? நக்கீரர். மதுரை கனகாயரனார் மகனார் நக்கீரன். பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அப்புறமா ரெண்டு வகையான பொருள். ஓகே, போர் பாசறை அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னு சொன்னால் குளிர்காலத்தில் அந்த குளிர் வரும் பொழுது அரசன் தங்கி இருக்கக்கூடிய அந்த பகுதி. ஓகே, அடுத்த வினா பாருங்க. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும். மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்னும் விதிப்படி அமைந்த சொல். மவ்வீறுனா ம, அந்த கடைசியில் வரக்கூடிய ம அப்படிங்கிற ம இம் ஒற்றெழுத்து அழிந்து அது உயிர் ஈறு, உயிர் எழுத்துல இருக்கக்கூடிய அந்த கடைசி எழுத்து ஒன்றாகி இணைந்திருக்கும். அதுதான் பொருள். பிரிச்சு பாருங்களேன், அதுக்கு விடைக்க தெரியும். இனம் கூட்டல் நிறை, ஏறுடை, ஏர் கூட்டல் இடை, புதுமை கூட்டல் பெயர், கொடுமை கூட்டல் கோல். ஸோ கடைசியில் மவ்வீறு ஒற்றெழுந்து ஒற்றெழுத்து வரணும். ம இம் வந்து ஒற்றெழுத்தாக வரணும். அதுலேயே நமக்கு டக்குன்னு தெரிஞ்சிருக்கும். பிரித்து பார்க்கும்போது விடை என்னதுமா? இன நிறை, இனம் கூட்டல் நிறை. அப்போ மவ்வீறு ஒற்றழிஞ்சு மேவாயிருச்சு. இனி இந்த இனம் கூட்டல் நிறை அது வந்து உயிர் இரு ஒன்றா சேர்ந்துருச்சு. சரி, அப்போ இன நிறைன்னு மாறிடுச்சு. விடை பார்த்துடலாம். அடுத்தது பாருங்க. நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது என்ற ஐயப்ப மாதவர் குறிப்பிடுவது.
நரம்புகளுக்குள் வீணை மீட்டு கொண்டிருக்கிறது. எதை வந்து அவர் சொல்றாரு? சூரிய ஒளிக்கதிர்கள், மழை மேகங்கள், மழை துளிகள், நீர்நிலைகள். விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? மழை துளிகள். வெள்ள சமவெளிகள் அழிய காரணம்? பருவநிலை மாற்றம், மணல் அள்ளுதல், பாறைகள் இல்லாமை, நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுதல். வெள்ளச் சமவெளிகள் அழிய காரணம். விடை பார்த்துடலாமா? விடை என்னது அப்படின்னா மணல் அள்ளுதல். அடுத்தது பாருங்க, பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன. இதுல தடித்த சொல்லினுடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. பொய்யா வானம் புத்தகத்துல புதுப்பெயல் அப்படிங்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பொய்யா வானமும் நம்ம பார்த்துடலாம். சரியா? இப்போ இதுல நமக்கு பொய்யா வானம், பொய்யா யா ய அப்படி வந்ததுனால என்னதுதான்? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது புது பெயல், அதுக்கு மட்டும் இலக்கண குறிப்பு என்ன வரும்னா பண்புத்தொகை, புதுமை கூட்டல் பெயல், அதனால அதுக்கு பண்புத்தொகை. அடுத்த வினா பாருங்கம்மா. உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த முடியும். மாற்று ஆற்றல் அப்படின்னா நாம் இப்போ பயன்படுத்தக்கூடியதுக்கு பதிலாக அந்த ஹைட்ரஜன் வாயு சார்ந்த ஆற்றலை நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? இதுதான் அதனுடைய பொருள். இதுக்கு காரணம் என்ன? கார்பனற்ற ஆற்றல் பயன்பாடே தேவையாகிறது, பசுமை குடில் வாயுக்கள் அதிகமாகிறது, காலநிலை மாறுபடுகிறது, புவியின் இயக்கம் வேறுபடுகிறது. நாம மாற்று ஆற்றல் வழியை தேட போறோம். அப்போ அதுக்கு என்ன செய்ய, எது காரணம்? கார்பனற்ற ஆற்றல் வந்து நமக்கு தேவை. சரியா? ஏன்னா கார்பன் டை ஆக்சைடு அதுதான் பசுமை குடில் வாயுவா இருக்கு, பூமி வெப்பமயமாதல் வந்து அதிகமாகுது. அப்போ அதுக்கு பதிலாக மற்ற ஆற்றலை வந்து நம்ம தேடணும். இது இந்த சூரிய ஆற்றல், இந்த ஆற்றலை பயன்படுத்தி நாம் வந்து மற்ற தொழிற்சாலைகளையோ மற்ற கருவிகளையோ இயக்கிறதுக்கு செயல்படுத்தணும். அடுத்த வினா போலாம். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது எதனால்? ஃபஸ்ட்டு மழை பெஞ்சிருக்கும், அதுக்கப்புறமா வந்து என்னாகும்? சூரிய ஒளி வரும். அப்போ ரொம்ப வெளிச்சமாக தெரியும். மற்ற நேரத்தை விட அந்த மழை பெஞ்சு ஓஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த வெளிச்சம் பிரகாசமாக இருக்கும். அதை தான் அவர் சொல்லியிருப்பார், நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ அது எதனால்? மழை பெய்ததுனாலயா, மழை மேகங்கள் வந்ததுனாலயா, அல்லது சூரிய ஒளிக்கதிர் வர்றதுனாலயா?
விடை என்னதுமா? சூரிய ஒளிக்கதிரனால. ஓகேவா? அப்புறம் பாருங்க, சித்தாந்த சங்கிரகம் என்பது ஒரு இந்து சமய நூல், சட்ட மொழிபெயர்ப்பு நூல், ஒரு சத்தியாகிரக நூல், வாழ்க்கை வரலாற்று நூல். இது நம்ம பாடப்பகுதி இல்லை, பாடப்பகுதிக்கு புக்குக்கு பின் அந்த ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட வினா. ஆசிரியர் யாருன்னா மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. இவரை பற்றி ஒரு நூறு குறிப்பும் நம்ம வந்து ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம், திருப்பி திருப்பி அதையே பார்க்க வேண்டாம், வினாவாக பார்த்துக்கலாம். ஹின்ஸ் வேணும்னா அந்த மாதிரி நம்ம படிச்சிருக்கலாம், புக்கில் படிச்சிருப்போம். சரி, விடை பார்த்துடலாம். என்னென்னா சட்ட மொழிபெயர்ப்பு நூல். இதுதான் முதன் முதலாக சட்டங்களை வந்து மொழிபெயர்ப்பு செய்த நூலும் இதுதான், சித்தாந்த சங்கிரகம். சரி, அவர் வந்து திருச்சியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதை வந்து சொல்லியிருப்பார். அதுக்கப்புறமா அவர் வந்து தென் தமிழகம் அப்படின்ற அந்த தென்னெல்லை பகுதிகளில் பணிபுரிஞ்சிருப்பார். அங்கே இருக்கக்கூடியவங்க என்னுடைய உணவு பஞ்சத்தால் வந்து அவங்க பாதிக்கப்படும் போது தன்னுடைய நிலங்களை வந்து அவர் விற்று கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த மாதிரி அவருடைய குறிப்புகள் நிறைய இருக்குது. ஓகே, அடுத்தது பாருங்க, இது நம்ம மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்களினுடைய பாடப்பகுதி, அவருடைய நூல் படைப்புல இருந்து ஒரு வரி. நமக்கு முக கண்ணிருந்தும் சூரிய பிரகாசம் இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ இதில் இந்த வார்த்தையின் மூலமா அவர் எதை வந்து குறிப்பிடுறாரு? அறியாமை, ஊக்கமுடைமை, தனித்துவம், கல்வி அறிவு, எது முக்கியம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு இந்த வரியில. கிட்டத்தட்ட திருக்குறளும் இதுவும் வந்து ஒண்ணுதான். சரியா, அந்த பொருளில் தான் வரும். விடை பார்த்துடலாமா? விடை என்னது? கல்வி அறிவு. சரியா, கற்றோரே கண்ணிரண்டு கண்ணிரண்டு மற்றோர் புண்ணிரண்டோர் அப்படின்ற மாதிரி திருவள்ளுவர் சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த பொருளை கொடுத்துருக்குது. அப்புறம் பாருங்க, அவர்கள் என்னும் சொல் பன்மை பொருளை உணர்த்தும். பெயர்ச்சொல், வினைச்சொல், பதிலிடு பெயர்ச்சொல், பதிலிடு வினைச்சொல். அவர்கள்ங்கிறது எதை சொல்லுது? நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம்ல, அவன் அவள் அப்படி இருந்ததுன்னா அப்போ அது என்னதுமா? பதிலிடு பெயர்ச்சொல். அப்புறம் பாருங்க, நிலத்தடி நீர்மட்டத்தை தக்க வைத்துக் கொள்வதில் எதனுடைய பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது? கீழே உள்ளதுல 4: மணல், மரம், கடற்கரை, சமவெளி. நிலத்தடி நீர்மட்டத்தை தக்க வைத்துக் கொள்வது, நிலத்தடி நீர்மட்டம். விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? மணல். மரம்ன்றது வந்து மண் அரிப்பை தடுக்கிறது தான். மணல் தான் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது நிலத்தடி நீர்மட்டத்துக்கு. அடுத்தது பாருங்க, போன மழை திரும்பவும் வருமென மேகங்களை வெறித்து கொண்டு அழைக்கிறேன் என்று பாடியவர். சாரி, வெறித்து கொண்டு அலைகிறேன் என்று பாடியவர். ஐயப்ப மாதவன், ரா மீனாட்சி, வேணுகோபாலன், ஆத்மனா.
விடை யாருமா? ஐயப்ப மாதவன். அப்புறம் பாருங்க, பிறகொரு நாள் கோடை என்னும் கவிதை எடுக்கப்பட்ட கவிதை தொகுப்பு. நம்ம ஐயப்பன் மாதவன் இருக்காங்க இல்லையா, அதுதான் நம்மளுடைய கவிதைகள்லேருந்து பாடப்பகுதி பிறகொரு நாள் கோடை. அந்த கவிதை தொகுப்பு வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க? அவருடைய படைப்புகளில் இருந்து. ஐயப்ப மாதவன் அவர்களுடைய படைப்புகள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா, மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வழி, ஐயப்பன் மாதவன் கதைகள். இதில் நமது பாடப்பகுதி என்ன? விடை பார்த்துடலாம். விடை என்னதுமா? ஐயப்ப மாதவன் கவிதைகள். அப்புறமா இரவும் பகலும் சந்திப்பதை இவ்வாறு அழைக்கப்படும், அல்லது பகலும் இரவும் சந்திப்பதும் இவ்வாறு அழைக்கப்படும். இரவு, அந்தி, வைகறை, யாமம். கீழே இருக்கிற ரெண்டும் இருக்காது இல்லையா? வைகறை, யாமம் நம்ம இருக்கும். அகத்திணைகள் படிச்சிருந்தோம்னா அதில் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ரெண்டும் இல்லை, ரிமைனிங் இருக்கிற ரெண்டுல தான் விடை. அதில் இப்போ டக்குன்னு விடை கண்டுபிடிச்சிடலாம். என்னதுமா? அந்தி. அடுத்த வினா போலாமா? ஆப்பிரிக்காவில் நிலவிய மண் அரிப்பால் நிலம் பாலைவனமாவதை தடுத்து நிறுத்திட வங்காரி மத்தாய் அவர்கள் ஏற்படுத்திய இயக்கம் எங்கன்னா ஆப்பிரிக்காவில். சரியா? ஆப்பிரிக்காவில் இந்த இயக்கம், ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருப்பார். யார் அப்படின்னு சொன்னால் வங்காரி மத்தாய் அவர்கள். அவர்களுக்கு வந்து நோபல் பரிசும் வழங்கியிருப்பாங்க. சரியா? அவர் வந்து ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருப்பாங்க. அந்த இயக்கத்தினுடைய பெயர் தான் கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம பாடப்பகுதிக்கு பின்னாடி கொடுத்திருக்கக்கூடிய குறிப்புகளிலிருந்து நம்ம எடுக்கப்பட்ட வினா. அந்த இயக்கத்தினுடைய பெயர் என்ன? இவருக்கு 2004 வந்து அந்த இயக்கத்துக்காக நிறையா வந்து இந்த பெண்கள் மண்ணரிப்பு அது சம்மந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிறைய பேருடைய வாழ்க்கையை வந்து பாதுகாத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி வரும். அதுக்காக நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. விடை பார்த்துடலாமா? விடை என்ன? பசுமை வளாக இயக்கம். எப்போ ஆண்டு பாருங்க, 1977 பசுமை வளாக இயக்கம். அடுத்தது பார்த்துடலாமா? தவறான இணையை கண்டறி. தவறான இணைனா ஒருத்தர் மட்டும் ஆசிரியர் பெயர் மாறி இருக்குது. நாலு வினாவை ஒரே கொஷின்ல பார்க்குறோம். சரியா? குறிச்சிக்கோங்க, உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கோங்க. சுற்றுச்சூழல் கல்வி ரவி அவர்கள், வானம் வசப்படும் பத்துப்பாட்டு ஆராய்ச்சி, இயற்கைக்கு திரும்பும் பாதை. இதில் ஒருத்தர் மட்டும் சரியா இல்லை பொருந்தாமல் இருக்கும். வேற ஆசிரியர் பெயர் கொடுத்துருக்கலாம், அல்லது நூல் பெயர் மாற்றிருக்கலாம். விடை பார்த்துடலாமா? விடை என்னதுமா? வானம் வசப்படும் நா காமராஜன் இல்லை பிரபஞ்சன் அவர்கள். சரியா? வானம் வசப்படும்ங்கிறது பிரபஞ்சன் அவர்களினுடைய படைப்பு, நா காமராஜன் இல்லை. சரியா? அப்போ இந்த வீடியோ அடுத்தது என்ன அப்படின்னா ஒரு தமிழாக்கம். நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய தமிழாக்கம். ஒரு தமிழாக்கம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் இல்லையா? முந்தினதுல வந்து முந்தின வீடியோவிலே நம்ம பார்த்துருந்தோம். பிரிசிஷியன் நீர் படு பசுங்களம், அதுதான். அதே மாதிரி இங்கே இதில் நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்களேன். பிளாட்ஃபார்ம்ங்கிறது நமக்கு தெரியும், ட்ரெயின் ட்ராக் தெரியும், ரயில்வே சிக்னல், மெட்ரோ ரயில். இதில் மெட்ரோ ட்ரெயின் அப்படிங்கிறது வந்து மாநகர தொடர் வண்டி. ஏன்னா இப்போல்லாம் மெட்ரோ ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயின்ங்கிற வார்த்தை அடிக்கடி பயன்படுத்துறதுனால எதிர்பார்க்கலாம். அதனுடைய பொருள் என்ன? மாநகர தொடர் வண்டி தமிழாக்கம்.
அப்புறம் டிக்கெட் இன்ஸ்பெக்டர்னா பயணச்சீட்டு ஆய்வர். லெவல் கிராசிங்னா இரும்பு பாதையை கடக்கும் இடம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ்மா. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 30 வினாக்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக தான் இருக்கும். படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணின ஒரு ஃபீல் இருந்திருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பொறுமையாக 30 வினாக்களையும் நோட்ஸ் மாதிரி நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இது தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் கொடுங்க. அது படிக்கிற மற்றவங்களுக்கும் இல்லை வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கும் அந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அது எனக்கு அடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும் இல்லையா? மோட்டிவேஷனுங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவை தானே. அதுக்கப்புறமா இல்லை இந்த வீடியோவில் இல்லை நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பயனாகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூஸாக நம்ம வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நான் மறுபடியும் சொல்கிறது தான், நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி படிங்க. அப்போ உங்களால் பாஸ் ஆக முடியும். இல்லை கொஷின்ஸ் எப்படி வரப்போகுதோ, குரூப் 2வில் நம்ம நல்லா பண்ணாமல் போயிட்டோம், இல்லை இந்த மாதிரியெல்லாம் வினாக்கள் கேட்பாங்களா அப்படின்னு நீங்கள் குழப்பாமல் நீங்கள் உங்களால் முடியும்னு நினச்சி உட்காந்து ஒரு பிளான் போட்டு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து செலக்ட் ஆக முடியும். அதுதான் இந்த நம்ம திருக்குறள் இன்னைக்கு உள்ள குறளோ அதை தான் சொல்லுது. சரியா? சோர்வு இல்லாமல் ஊக்கம் உடையவர்கள் மோட்டிவேட்டடோடு உட்காந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்யலாம், வெற்றிங்கிற பாதை வந்து அடையலாம். அடுத்த வீடியோவில் நாம் இயல் 3ல இருந்து ஒரு 25 அல்லது 30 வினாக்கள் பார்க்கலாம். சரியா? பாய்.